ஹாய் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி மானாங்கிற ஊருக்கு போய் இருக்கோம். குலசாமி இன்னைக்கு களை திருப்புற நாள், அதனால் இன்னைக்கு போய்க்கிருக்கோம். வாங்க பார்க்கலாம். பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம அம்மன் கோயில். இதுக்கு பின்புறம்தான் நம்மளுடைய அத்தி கோயில் இருக்குது. ஏற்கனவே வீடியோக்கள் போட்டிருக்கேன் பாருங்கள். இதுதான் நம்ம குலசாமி கோயில். நம்ம இப்போ உள்ளுக்குள்ளே போய்க்கிருக்கோம். இன்னைக்கு ஒரு வாரம் முடிஞ்சு களை திருப்புற நாள், பொங்க வச்சுக்கிருக்காங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இதுதான் நம்ம வந்து எல்லா நம்ம சாமிக்கு போடுற அலங்கார பொருட்கள் அந்த பெட்டி இதுதான். இதில் எல்லா சாமான்களும் வச்சு இங்கேருந்து கொண்டு போய் இன்னொரு கோயிலில் வைக்கணும். இதெல்லாம் இது அடுத்து 2 வருஷம் கழித்து 3வது வருஷம்தான் இதை எடுத்து ஓப்பன் பண்ணணும். பார்த்தீங்களா, நம்ம திருவிழாக்கு எப்படி பார்த்தோம், இப்போ எப்படி பார்க்குறோம்னு தெரியும் உங்களுக்கு. முனிசாமி, காளி, ராக்கச்சி அம்மன், கருப்பணசாமி, இதெல்லாம் கிராமங்களில் உள்ள விஷயங்கள். பக்கத்துலேயே ஒரு ஆறு ஒன்று இருக்குது நம்ம கோயிலுக்கு பக்கத்துலேயே. இதுதான் அந்த ஆறு. இது பாதாள காளி, அந்த சாமி இங்கே இருக்குது. பார்த்திங்கன்னா இது முடிஞ்சதோட இதை விட்டு நம்ம வெளியே போயிட்டோம்னா அடுத்து 3வது வருஷம்தான் இந்த பூட்டை ஓப்பன் பண்ணுவாங்க. இப்போ நம்ம வெளியே போயிட்டோம்னா அடுத்து 3 வருஷம் கழித்து தான் நம்ம உள்ளே வர முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்கே இருக்குது. 3வது வருஷம்னா ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் அப்படிங்கிற விஷயந்தான். இப்போ நம்ம வெளியே வந்தாச்சு. இப்போ வெளியே எல்லா பூச்சிகளுமே வெளியே வச்சு கேட்டை பூட்டிட்டு போயிடணும் அப்படிங்கிற விஷயம். இப்போதான் பூச்சியெல்லாம் நடந்துக்கிறது பாருங்கள்.
அமுத்து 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 அமுத்துடா.
பூஜையெல்லாம் பண்ணிக்கிருக்காங்க. இப்போ முடிச்சதுக்கப்புறம் சாமி ஆடுவாங்க. இதுக்கப்புறம் தான் இந்த பெட்டிகளை கொண்டு போய் பக்கத்தில் அம்மன் கோயிலில் வைக்கணும். இப்போ எல்லோரும் இந்த வீடியோக்களை பாருங்கள். இது வந்து பல கிராமங்களில் இதே மாதிரி நடைமுறை இருக்குது. கண்டிப்பாக இதை பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் கிராமங்களில் இந்த மாதிரி நடந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள்.
ஆமாம், கேட்டால் சொல்கிற மாதிரி சொல்லணும்.
வாங்க, இந்தாங்க, இந்தாங்க, வாங்க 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 வாங்க.
கேட்குறாப்ப கேளு, வாதம் பண்ணு கேளுவேன், கொஞ்சம் கேளு.
என்னடா சொல்லணும்? டேய், என்ன சொல்லணும்?
போங்க போங்க அத்தா, போய் கேளுங்க அத்தா, போங்க.
கேளுங்க, அங்கே செய்வோமா இங்கே செய்வோமா கேளுங்க. என்ன
எங்க எங்க செய்யணும் சொல்லு.
நீங்க சொன்னா தான் நாங்க அது பரவாயில்ல.
டேய்,
சொல்லு.
செய்யறதுங்க செய்டா, செய்யறதுங்க செய்டா, உண்டியல அங்க வைடா.
சரி,
அந்த நாங்க
டேய்!
அதான் சொன்னாங்க.
எல்லாம் விட்டாச்சா?
முன்ன பின்ன இப்படி எல்லாம் இருந்தால் எங்க வேலையை காட்டுவேன்?
வாங்க வாங்க வாங்க.
சரி, அப்படி போ.
நான் பாத்துக்கிறேன்டா.
இங்க வாங்கம்மா.
என்ன சொல்ற? என் பொருள் இன்னும் ஒன்றும் கை வரல.
என்ன சொல்ல? நல்லபடியா தானே இருக்கு. எந்த பிரச்சனையும் இல்லைல்ல. வேற சொல்லுன்னா என்ன சொல்லணும் சொல்லு. என்னடா கேலியா பண்றியா?
இந்த வருஷம் இந்த வருஷம் விவசாயம் எல்லாம் வரைக்கும் விளையுமா?
விளையாட்டு பாக்குறீங்களா?
விளையுமா?
விளையும்.
அதான் சரி, அதான் வேணும்.
விளையும்டா, மழை வரும்டா.
ஓகே.
ஒரு கேள்வி கேட்குறா. அது வர்றது வருமாப்பா.
எனக்கு வந்து
பூஜையை முடிஞ்சு சாமி ஆட்டம்லாம் பார்த்தீங்க. அடுத்து இந்த பெட்டிகளை சுமந்து கொண்டு போய் பக்கத்தில் அம்மன் கோயில் இருக்குது, அங்கே பூட்டி வச்சுருவாங்க. அடுத்த கோயில் திருவிழாவுக்கு தான் ஓப்பன் பண்ணி இதை எடுத்துகிட்டு வருவாங்க. ஓகே நண்பர்களே, நன்றி.